வாழ்க்கையின் யதார்த்தங்கள். மனிதர்கள் நல்ல எண்ணங்களை விரும்புவதில்லை, நல்ல தோற்றத்தை மட்டுமே விரும்புகிறார்கள். மனிதர்கள் நல்ல எண்ணங்களை விரும்புவதில்லை, நல்ல தோற்றத்தை மட்டுமே விரும்புகிறார்கள். நீங்கள் யாரை விரும்புகின்றீர்களோ அவர்கள் உங்களை அதிகமாக காயப்படுத்துவார்கள். நீங்கள் யாரை விரும்புகின்றீர்களோ அவர்கள் உங்களை அதிகமாக காயப்படுத்துவார்கள். நீங்கள் சந்தோஷத்தில் இசையை ரசிப்பீர்கள், ஆனால் சோகத்தில் அதன் வரிகளை உணர்வீர்கள். நீங்கள் சந்தோஷத்தில் இசையை ரசிப்பீர்கள், ஆனால் சோகத்தில் அதன் வரிகளை உணர்வீர்கள். மக்கள் பணத்தை மதிக்கும் அளவிற்கு மனிதர்களை மதிப்பதில்லை. மக்கள் பணத்தை மதிக்கும் அளவிற்கு மனிதர்களை மதிப்பதில்லை. இப்படிக்கு கவியின் இளவரசி RJ Minna. நன்றி.